VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டுல கூட்டணி அரசு அமையும்னு சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? இதை சொல்வதற்கான உரிமையை உனக்கு கொடுத்தது யாரு? இங்க தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அஇஅதிமுகவை நீ கலந்து ஆலோசிச்சியா? எடப்பாடி பழனிசாமியை கலந்து ஆலோசிச்சியா? யாரை கேட்டு தமிழ்நாட்டுல கூட்டணி அரசு அமையும்னு சொல்வதற்கு நீ யாரு? உனக்கு அந்த உரிமையை கொடுத்தது யாரு? அப்ப தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்து நீ செயல்படுறனாக்க அப்ப இங்க கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன மரியாதை? எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன மரியாதை? அப்ப நீங்க அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு துச்சமென நினைத்ததன் விளைவாக தான் இன்னைக்கு உங்க வாயிலிருந்து தமிழ்நாட்டுல கூட்டணி அரசு அமைக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு உங்க வாயிலிருந்து வருது. இதுவே திமுக கூட்டணியை பாருங்க, திமுக கூட தான் இந்தியா அலையன்ஸ் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க என்னைக்காவது தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு என்னைக்காவது பேசியிருக்காங்களா? திமுக கூட்டணி வெற்றி பெறும் தான் பேசியிருக்காங்க. இந்தியா கூட்டணி தான் தேசிய அளவிலான தேர்தலில் தான் அவங்க பயன்படுத்துவாங்களே தவிர தமிழ்நாட்டுல ஒருபோதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதிமுகவுக்கு மட்டும் என்ன இலக்காரமா? தேசிய அளவிலான தேர்தலில் எம்பி எலெக்ஷன்ல வேணா நீங்க சொல்லிக்கிங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி தான் அமையும் அப்படிதான் நீங்க சொல்லணும். அப்ப திமுகவிற்கு ஒரு நிலைப்பாடு, அதிமுகவுக்கு ஒரு நிலைப்பாடா? அப்ப திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் திமுகவினுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு அங்க செயல்பட்டு இருக்கும்போது நீங்க கூட்டணிக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இந்த மாதிரி குண்டு வைக்கிற வேலையை நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒருபோதும் ரசிக்க மாட்டான். பாஜகவினுடைய செயல் திட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க ஒன்னும் நம்ம கிட்ட அஞ்சே பொத்த வாங்குறதுக்காக நம்ம கூட கூட்டணி வைக்கல. அவர்களுடைய தன்மையை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு, அவர்களுடைய ஆட்சியை இங்க நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அதிமுகவை அழித்தால் தான் இங்க திமுகவுக்கு எதிராக அவர்கள் நிலை பெற முடியும் என்பதற்காக தான் அதிமுக கூட அவனுக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறானுங்க. அவனுங்க இந்தியா முழுக்க அவங்க கூட கூட்டணி சேர்ந்த கட்சிகளை தான் அழிச்சிருக்காங்களே தவிர எதிர்நிலையில் இருந்த கட்சியை அழித்ததாக வரலாறு கிடையாது. சிவசேனா கூட கூட்டணி வச்சானுங்க, அங்க சிவசேனாவை அழித்து சிவசேனாவை உடைத்து அந்த இடத்துல இன்னைக்கு பாஜக நிரப்பி இருக்கிறது. அஜித் பவார் சரத் பவாருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அங்க குளிர் காஞ்சாங்க. இப்படி இந்தியா முழுவதும் இவர்கள் கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளை உடைத்துதான் அந்த இடத்துல இவர்கள் நிரப்பி இருக்கிறார்களே தவிர எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருபோதும் இவர்கள் எதிர்த்து அரசியல் செய்தது கிடையாது. அப்ப ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய திமுகவினரை தப்ப வைக்கக்கூடிய வேலையை தான் பாஜக பார்த்துக்கிட்டு இருக்கு. டாஸ்மாக் ஊழலாக இருக்கட்டும், மணல் கொள்ளையாக இருக்கட்டும், அத்தனை ஊழல் ஃபைல்களும் அத்தனையும் ஊழல் நடந்திருக்கிறது வெளிப்படையாக தெரிந்தும் கூட அந்த திமுகவினர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவது பாஜக தான். அப்ப பாஜகவினுடைய நோக்கம் என்ன? அப்ப பாஜக என்ன இங்க தமிழ்நாட்டில் நிறுவ பாக்குதுனாக்க 2026 பாஜக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையே தான் போட்டி என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு இன்றைக்கு பாஜக முயன்று கொண்டிருக்கிறது. திமுகவும் அதே ஸ்ட்ராட்டஜி தான் பின்பற்றானுங்க. திமுகவினுடைய கடந்த காலம் அந்த போராட்ட வாசகங்களை பாருங்க, இன்னைக்கு கூட பாருங்க என்ன பேசுறாங்க, ஓர் அணியில் தமிழ்நாடு, என்னமோ தமிழ்நாடு ஒன்று திரண்டு மத்தியில் இருக்கக்கூடிய அரசை எதிர்க்கிற மாதிரி ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு தலைப்பு வைக்கிறான். நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்க 100 ரூபா கொடுக்குறோம், நீங்க கொடுக்கறது 10 ரூபா தான் சொல்லிட்டு அதை ஒரு தலைப்பா வச்சு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறது. எப்படி பாஜக தான் எங்களுக்கு எதிரி, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் எங்களுக்கு எதிரின்னு அப்படின்னு ஒரு போராட்டத்தை திமுக கட்டமைக்க பாக்குது. டீலிமிட்டேஷன்ல பாருங்க, நோ ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படின்ற ஒரு வாசகத்தை முன்னிறுத்தி தொகுதி மறுவரையில எங்க வஞ்சகம் செய்யுது, தமிழ்நாட்டுக்கு வஞ்சகிக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி தான் இவங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அப்போ திமுக 2026 தேர்தலில் பாஜகவை எதிர்த்து பாஜக வெர்சஸ் திமுக என்றுதான் எதிர்கொள்ள போகுது திமுக. அதற்கு நமக்கு வெளிப்படையாக தெரியுது, பாஜக மதவாத சக்தியை மண்ணில் கால் ஊன்ற விடமாட்டோம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு பாஜகவுக்கு எதிரான இருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை திமுக பார்க்க போகுது. இன்றைக்கு பாஜகவும் அதற்கான உறுதுணையாக செய்யக்கூடிய வேலையை தான் இன்றைக்கு பாஜகவும் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அதிமுக தலைமையில் நீங்கள் கூட்டணியை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அங்க திமுகவுக்கு எதிராக இங்க ஸ்ட்ராங்காக களமாட முடியும். நீங்க தேசிய ஜனநாயக தலைமையிலான கூட்டணி தான், எங்க தலைமையிலான கூட்டணி தான் அப்படின்னு நீங்க தொடர்ந்து சொல்வதன் மூலமாக திமுகவினுடைய வெற்றியை பாஜக எளிதாக்குது. அப்ப திமுக அடுத்த முறை வெற்றி பெற்றால் பாஜக இந்த முறை என்ன பண்ணும்? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும், அதாவது பாஜக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கி அடுத்த தேர்தலில் பாஜக திமுக என்ற நிலையை உருவாக்குவதுதான் இவர்களுடைய பாஜகவுடைய நீண்ட கால செயல் திட்டம். அதனாலதான் கூட்டணி தர்மத்தையும் மீறி தொடர்ச்சியாக அண்ணாமலையாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இது போன்ற கூட்டணிக்கு எதிரான வேலைகளை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பருப்புலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஆகாது தம்பிகளா, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க சேட்டையெல்லாம் இங்க வந்து காட்டிக்கிட்டு இருக்காதீங்க. டென்ஷன் ஆனாங்கன்னா புடிச்சு உத உதன்னு உதச்சி துரத்தி விட்டுருவாங்க. ஓரளவுக்கு தான் பொறுமையோட பார்ப்பாங்களே தவிர நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு உங்க கூட கூட்டணியில தொத்திக்கிட்டு இருப்பாங்களா பார்க்காதீங்க. மீண்டும் சொல்றேன், பாஜக அதிமுக கொடுக்கக்கூடிய சீட்டுகளை வாங்கி கொண்டு தேர்தலில் போட்டியிடுவது மட்டும்தான் அவர்களுடைய நோக்கம்னு தெரிஞ்சுக்காதீங்க. கூடவே இருந்து, கூடவே இருந்து கழுத்தறுக்கக்கூடிய வேலையை பாஜக செய்வார்கள். இவ்வளவு நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரும் போட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு வாட்டினாங்கல்ல. கட்சிக்குள்ளே செங்கோட்டையன் போன்ற நபர்கள் எல்லாம் கட்சிக்குள்ளேயே மௌனமாக இருந்து ஒரு பிரளயத்தை உருவாக்க முயற்சி பண்ணாங்கல்ல. இன்னைக்கு அத்தனை பேரும் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி பாஜக இருக்குதா இல்லையா? அப்ப இவங்க 4 பேரையும் தூண்டி விட்டது பாஜகவா இல்லையா? அப்ப இந்த 4 பேரும் இன்னைக்கு அமைதியா இருக்காங்கனாக்கா அதற்கு காரணமும் பாஜகவா இல்லையா? அப்ப பாஜக கூட கூட்டணி வைக்கவில்லை என்றால் உள்கட்சியிலையும் பிரச்சனையை எழுப்புவாங்க, வெளியில பிரிந்து போன அந்த துரோகிகளையும் தூண்டி விட்டு பிரச்சனையை எழுப்புவாங்க. இந்த பக்கம் திமுகவினரையும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல், அவர்களை கைது செய்யாமல், அவர்கள் என்ன ஊழல் செய்தாலும் அதற்கு பாஜகவினர் துணை போவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுகவை ஓரம் கட்டிவிட்டு அந்த இடத்தை நிரப்புவதற்கு பாஜக முயன்று கொண்டிருக்கிறது. இதை அதிமுக தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடன் கூட்டணி சேர்வது என்பது தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்கு சமம். எந்த அதிகாரத்தின் அடிப்படையில யாரை கேட்டு யாரை கலந்து ஆலோசித்து amithsha அவர்கள் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான் அமையும், பாஜக கூட்டணி அரசு தான் அமையும்னு சொன்னாரு. அந்த உரிமையை யார் அமித்ஷாவுக்கு கொடுத்தது? அதுதான் எங்களுடைய கேள்வி. அப்போ இங்க தலைமை இருக்கக்கூடிய அஇஅதிமுகவினுடைய ஒப்புதல் இல்லாமல் எப்படி ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை அவர் கொடுக்கலாம்?
இதற்கு அதிமுகவினர் ஒருபோதும் உடன்படக்கூடாது. இது முழுக்க முழுக்க அதிமுகவை அழிக்கக்கூடிய சதி செயலாக திமுகவுடன் சேர்ந்து கொண்டு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. மீண்டும் நான் சொல்றேன், நல்லா எழுதி வச்சுக்கோங்க. திமுக 2026 தேர்தலை பாஜக எதிர்ப்பு என்ற போர்வையில் தான் அணுக போகிறது. அந்த எதிர்ப்பு அரசியலை தான் திமுக செய்ய போகிறது. அதற்கான அறிகுறியாக கடந்த கால போராட்டங்கள் அத்தனையுமே இருக்கிறது. அப்ப நிலைமை இப்படி இருக்கும்போது அதிமுக தலைமை இந்த விவகாரத்தை அமைதி காப்பது என்பது பேராபத்து. தொண்டர்களுடைய மனநிலையையே உறுதியையே உடைக்கக்கூடிய செயல். இன்றைக்கு அமித்ஷா அவர்களுடைய இந்த பேட்டி என்பது அதிமுகவினுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய செயல். இதை அதிமுக நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, நாங்கள் சொல்லிதான் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஒன்றே ஒன்றை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனி நபர்களை விட, எப்படி தனி நபர்களை விட இயக்கம் பெரியது. இந்த இயக்கம் இன்னும் 100 ஆண்டு காலம் இயங்கணும் அப்படின்னாக்க இந்த தமிழ்நாடு என்ன சிந்தனையில் இருக்கிறதோ, இந்த தமிழ் மண் எந்த சிந்தனை திசை வழி போக்கில் இருக்கிறதோ அதன் வழியில் பயணிப்பது மட்டும்தான் சரியாக இருக்குமே தவிர அதற்கு நேர் எதிரான பயணம் என்பது நிச்சயம் அழிவதே தரும். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் நின்று கேட்டாலும் அந்த மூளை பாஜகவினுடைய எதிர்ப்பை தான் பேசும், மதவாத எதிர்ப்பை தான் பேசும். உண்மையாவே எங்களுக்கு பயமாக இருக்கிறது. இந்த பாஜகவினர் இப்ப போட்ட முருகர் மாநாட்டை பார்க்கும்போது உண்மையாகவே எங்களுக்கு பயமாகவே இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையில இந்த மதவாத பிரச்சனைகளை வேற இனி தமிழகம் சந்திக்க வேண்டுமா என்ற எங்களுக்கு அச்சமா இருக்கு. நான் ஒரு ஹிந்து, எனக்கு அச்சமா இருக்குங்க. இந்த பாஜகவினுடைய அரசியல தமிழ்நாட்டில் பார்க்கும்போது உண்மையாக எனக்கு அச்சமா இருக்கிறது. என்னுடைய சக சகோதரனையே என்னால விரோதி போல பார்க்கக்கூடிய நிலைமையை இன்றைக்கு பாஜக கொண்டு போய் விடுகிறது. இங்க அவன் மட்டும் வரான், மாநாடு போடுறான், அவன் இஷ்டத்துக்கு வாயில வந்ததை அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். அதற்கான எதிர்விளைவுகளை சந்திப்பது யார்? இந்த தமிழ்நாட்டு மக்கள் தான். டெல்லியில இருந்து வருவான், யாராவது கொளுத்தி போட்டுட்டு அவன் போயிடுவான். இங்க அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்க அத்தனை பேரும் நாம இங்க அடிச்சுக்கிட்டு கிடக்கணும். அப்ப இந்த பாஜகவினுடைய இந்த மதவாத அரசியல் என்பது தமிழ்நாட்டிற்கு ஒருபோதும் ஆகாது. இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது. அவர்களை இங்கே உள்ள கொண்டு வந்தாக்க ஏற்கனவே அந்த பழி இருக்கிறது அதிமுக மேல, அந்த மதவாத சக்தியை வளர்த்து விடுவதே அதிமுக தான் அப்படின்னு ஒரு பழி இருக்கிறது. அதை மேலும் உறுதி செய்யும் விதமாக இந்த கூட்டணி விஷயத்துல நாங்கள் தான் தலைமைன்னு பாஜக சொல்வதன் மூலமாக அந்த பழியை மேலும் உறுதியாக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு பாஜக செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா கிட்ட கேட்கும் போது அதிமுகவின் சார்பில் ஒருவர் முதலமைச்சர் ஆவார்னு தான் சொல்றாரே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆவார்னு அவர் வாயில வரல. அப்ப என்ன நினைப்புல அவர் இருக்கிறாரு? அப்ப நான் செங்கோட்டையன் அவர்களை முதலமைச்சர் ஆக்க போறீங்களா, அல்லது டிடிவி அவர்களை முதலமைச்சர் ஆக்க போறீங்களா, அல்லது சசிகலாவை முதலமைச்சர் ஆக்க போறீங்களா, இல்ல ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்க போறீங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய பெயரை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? ஏன் அந்த தயக்கம் படுற நீங்க எடுத்தோடனே கண்ணை மூடிக்கிட்டு நீங்க எடப்பாடி பழனிசாமி தாங்க முதலமைச்சர் சொல்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? அப்போ பாஜக வேறு ஏதோ ஒரு செயல் திட்டத்துல இருக்கிறது. இதை அதிமுக தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க எவ்வளவு பேசுறதுக்கு காரணம், இந்த தமிழ் மண் மீண்டும் சகோதரத்துவத்தோடு அமைதியான முறையில வாழ வேண்டும். இந்த பிஜேபி காரன் எங்க உள்ள போறானோ அந்த இடம் முழுக்க கலவரம் தான் நடக்கும். இது இந்தியா முழுக்க அவங்க எங்கெங்கெல்லாம் உள்ள பூந்து வந்தானுங்களோ அங்கெல்லாம் கலவரம் நடந்ததற்கான சாட்சிகள், வரலாற்று ஆதாரங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள அவனுங்களை ஒருபோதும் வில்லவிடக்கூடாது. அதற்கு அதிமுக பலியாகி விடக்கூடாது. அதிமுகவை அழித்து விட்டு அந்த இடத்தை நிரப்புவதற்கு தான் பாஜக விரும்புகிறதே தவிர பாஜக ஒண்ணு அதிமுக வர்ற 10-20 சீட்டை வாங்கிக்கிட்டு பொழப்ப நடத்துவதற்கு அவங்களோட இலக்கு கிடையாது. அப்போ நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கணும்னா அதை 2029ல சொல்லுங்க, வருகின்ற அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் போய் சொல்லுங்க. தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும், அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் நடைபெறும், அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும். இப்படி தாங்க சொல்லுவோம் நாங்க. இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் அப்படிலாம் இங்க வந்து கதை விடுற வேலை இங்க வச்சுக்காதீங்க. திமுகவினரை பாருங்க, எவனாவது ஒருத்தவன் தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் எவனாவது ஒருத்தன் பேசுறானா, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு பேசுறான். அதே மாதிரிதான் இங்க அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்த கதையெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலோட வச்சுக்கோங்க. இங்க வந்து உங்க சேட்டையெல்லாம் காட்டுறவெல்லாம் இங்க இருக்க கூடாது. நன்றி.